துப்பாக்கி கையில வச்சிருக்கிறவனை விட துப்பாக்கி பட டிக்கெட் கையில வச்சிருக்கிறவன் தான் பெரிய ஆள். காலையிலேயே எழுமன கையோட குளிச்சு வெளிக்கிட்டு பாத்தீங்கன்னா நம்மளோட தளபதியோட படத்தை பாக்குறதுக்கு தான் போயிட்டு இருக்கிறேன். நம்மளோட ஊர்ல ரெண்டு தியேட்டர் இருக்கு. ரெண்டு தியேட்டருமே நம்மளோட ஊர்ல ஹவுஸ்ஃபுல் தானா. எப்படியாவது ஒரு டிக்கெட்டை பாத்தீங்கன்னா வாங்கி படத்தை பாத்துருவோம்னு தான் போறேன். உங்களோட நானும் பகிர்ந்து கொள்றேன். சேர்ந்து நீங்களே என்னோட வாங்க, படத்தை பார்ப்போம். தளபதியோட படம் பார்க்கறதுனாலே ரொம்ப ரொம்ப ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம்னு சொல்லலாம். ஒரு பெரிய திருவிழா கொண்டாட்டம் போல இருக்கும். ரஜினி, கமல், அஜித், தனுஷ் யாருட படம் வந்தாலும் சரி, நேரம் கிடைக்கிற நேரம் பார்ப்போம். அப்படி பார்க்கலனாலும் பரவாயில்ல, பிறகு பார்ப்போம்ன்ற மாதிரி இருக்கும். ஆனா தளபதியோட படம் வந்தா மட்டும்தான் எவ்வளவு மிகப்பெரிய வேலைகள் இருந்தாலும் அதை பிறகு பார்ப்போம், படத்தை முதலாவது பார்ப்போம்ன்ற மாதிரி இருக்கும். ஒரு வழியா படத்தை பார்த்துட்டோம். இந்த படம் பார்க்கறதுக்கு டிக்கெட் எடுக்கிற பிரச்சனை இருக்கு தானே. இந்த தளபதியோட படம் வந்தா மட்டும்தான் அந்த டிக்கெட் வச்சிருக்கிறவன் தான் ஏதோ பெரிய சீனெல்லாம் போட்டுட்டு இருப்பானுகள். அது இந்த சிவகார்த்திகேயன் அவங்க கூட பாத்தீங்கன்னா 2012ஆம் ஆண்டு துப்பாக்கி படம் வந்த சமயத்துல துப்பாக்கி கையில வச்சிருக்கிறவனை விட துப்பாக்கி பட டிக்கெட் கையில வச்சிருக்கிறவன் தான் பெரிய ஆளுன்ற மாதிரி போட்டிருப்பார். அதெல்லாம் பாத்தீங்கன்னா மீம்ஸ்ல வந்து வைரல் ஆயிட்டு இருக்குது. அதே போலதான் பாத்தீங்கன்னா இந்த தளபதியோட படத்துக்கு டிக்கெட் எடுக்கிறது வந்து பெரிய ஒரு அதே பெரிய போராட்டம். ஒரு வழியா டிக்கெட்லாம் எடுத்து படத்தை பார்த்துட்டேன். படம் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா உண்மையாகவே நல்ல பொழுதுபோக்கான குழந்தைகள், குடும்பங்கள், விஜயனுடைய தளபதியினுடைய ரசிகர்கள் எல்லாருமே பார்க்கக்கூடிய ஒரு ரொம்ப ரொம்ப சூப்பரான படம். ஆனா பிரச்சனை என்னன்னு பாத்தீங்கன்னா படம் நல்லா எடுத்திருந்தாலும் அந்த படத்தினுடைய பேக்ரவுண்ட் மியூசிக் மிக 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 முக்கியம். அந்த பேக்ரவுண்ட் மியூசிக்ல பாத்தீங்கன்னா யுவன் சங்கர் ராஜா படு கேவலமான தகர டப்பா டக்கட டக்கட டக்கடன்னு சத்தம் போடுற மாதிரிக்கு ஒரு கேவலமான மியூசிக்கை போட்டிருக்கிறார். மத்தது இன்னொரு சொதப்பல் இருக்கு. என்னன்னா நாளைய தீர்ப்புல நடிச்ச விஜயனுடைய ஃபேஸ், அந்த ஃபேஸ் பாத்தீங்கன்னா இந்த படத்துல ஒரு சீன்ல வந்து பயன்படுத்தி இருக்காங்க. ஆனா அந்த டிஏஜிங் அந்த ஃபேஸ் எல்லாம் ரொம்ப ரொம்ப பாக்குறதுக்கு ஆசையாகவும் விருப்பமாகவும் இருக்கு. ஆனா அந்த கேரக்டர் நடிக்கும் போது பாத்தீங்கன்னா ஒரு ரோபோட் நடிச்சா எப்படி இருக்கும், செட் ஆகல. அந்த சீன் பாத்தீங்கன்னா வந்து செட்டே ஆகல, வந்து ரோபோட் நடிக்கிற மாதிரியே இருந்தது. மத்தபடி இந்த படம் ரொம்ப ரொம்ப நல்ல படம். நம்ம எதையுமே இந்த சோசியல் மீடியால நீங்க போடுறதை எதையுமே பார்க்காம எந்த ஒரு ட்விஸ்ட்டுமே தெரியாம பார்க்க போனீங்கன்னா உங்களுக்கு நிறைய சர்ப்ரைஸ், எங்கேயுமே நீங்க எதையுமே கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. மத்தது பாத்தீங்கன்னா விஜயகாந்த் அவங்க வந்து இந்த படத்துல முதலாவது அறிமுகப்படுத்துறாங்க. அந்த விஜயகாந்த் அவங்க, அதாவது விஜய் அவங்க ஒரு டூப் ஒன்று போடுறாங்க. அந்த டூப்புக்கு விஜயகாந்த் அவங்களோட ஃபேஸ் முகத்தை பயன்படுத்துறாங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. உணர்வு பூர்வமாக விஜயகாந்த் சார் அவங்க, அதாவது கேப்டன் அவங்கள நாங்க மிஸ் பண்றது போல உணர்வு பூர்வமாக அந்த சீன் இருந்தது. ரொம்ப நல்லா இருந்தது. இதை தாண்டி இளைய தளபதி விஜய் அவங்க வில்லன், தளபதி அவங்க ஹீரோ. மோகன் அவங்க வில்லன் மாதிரி காட்டினாலும் மெயின் வில்லன் இளைய தளபதி விஜய் தான். அந்த இளைய தளபதி விஜய் வில்லன் எப்படின்னு பாத்தீங்கன்னா, பிள்ளைங்கோ டீம், இந்த ட்ரக்ஸ் எல்லாம் பாவிப்பாங்க பிள்ளைங்கோ டீம். இந்த பிள்ளைங்கோ டீமுக்கு ஒரு மோசமான ஒரு டீசென்டான வில்லன், இந்த கடுக்கான்லாம் குத்துன ஒரு வில்லன் ஒன்று இருந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு மிரட்டலான வில்லன் தான் இளைய தளபதி விஜய். இந்த இளைய தளபதி விஜய்க்கும் தளபதி விஜய்க்கும் ஒரு ஃபைட் சீன் ஒன்று ட்ரெயின்ல நடக்கும். நிறைய ஃபைட் சீன் இருக்கு. ஆனா அந்த ட்ரெயின்ல நடக்கிற ஃபைட் சீன் தான் பாத்தீங்கன்னா ஒரு டெரரான ஒரு மிரட்டலான ஃபைட் சீனா இருக்கு. அந்த ஃபைட் சீன்ல இளைய தளபதி விஜய் ஹெல்மெட் போட்டிருப்பேர், யாருன்னு தெரியாது. அது வரைக்கும் மெயின் வில்லன் யாருன்னு தெரியாது. அந்த ஃபைட் சீனை பார்க்கும்போது இது யார் அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி ஒண்ணு நமக்கு வரும். அந்த ஃபைட் சீன் பாத்தீங்கன்னா இந்த விக்ரம் படத்துல விஜய் சேதுபதிக்கு ஒரு டெரரான ஒரு இன்ட்ரோ கொடுத்திருப்பாங்க. ஒரு மோசமான ஒரு ஃபைட் சீன் ஒண்ணு பாத்தீங்கன்னா அந்த நடக்கும். அந்த எப்படி டெரரா இருக்கும், அதை விட ஒரு மோசமான ஒரு டெரரா தான் இந்த ட்ரெயின்ல வந்து இளைய தளபதி விஜய்க்கும் விஜய்க்கும் நடக்கும். தளபதி விஜய் பாத்தீங்கன்னா வந்து நெருங்கவே முடியாது, அந்த அளவுக்கு டெரரா இளைய தளபதி விஜய் வந்து ஃபைட் பண்ணுவாங்க. ரொம்ப ரொம்ப பாக்குறதுக்கு இன்ட்ரெஸ்டா இருக்கும், நல்லா இருந்தது. இதை தாண்டி நிறைய ஃபைட் சீன் இருக்குது. கிளைமேக்ஸ்ல பாத்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட ஒரு 15ல இருந்து 20 நிமிடம் ஃபைட் சீன் போகுது. அந்த ஃபைட் சீன் அந்த அளவுக்கு ட்ரெயின்ல நடந்தது போல ஒரு டெரரா இருக்கான்னு கேட்டீங்கன்னா இல்ல, ஆனா நல்லா இருக்குது. அதுல இந்த பேக்ரவுண்ட் மியூசிக் சரியா அமையாததுனால கொஞ்சம் இந்த ஃபைட் சீன் ஒரு 10 நிமிடத்தோட எடுத்திருக்கலாமே, கொஞ்சம் லென்த் மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்குது. முழுக்க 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 ஒரு நல்ல திரைப்படம். எங்கேயுமே எதுவுமே நம்ம குறை சொல்ல முடியாது. கண்ணுக்கு தெரியாத சின்ன சின்ன குறைகள் தான் இருக்குது. அந்த குறைகள் கூட நமக்கு ஏன் தெரியுதுன்னு கேட்டீங்கன்னா இந்த பேக்ரவுண்ட் மியூசிக் யுவன் சங்கர் ராஜா சொதப்பன சொதப்பல்ல தான் அந்த படம் பாத்தீங்கன்னா நல்ல பொழுதுபோக்கான ஒரு திரைப்படம். கொஞ்சம் சொதப்பல் போல இருக்குது. மற்றபடி பிரசாந்த், பிரபுதேவா, சினேகா, லைலா, யோகி பாபு எல்லாருமே தரமான நடிப்பு, நல்ல ஒரு பொழுதுபோக்கான நடிப்பு, ஒரு ஜாலியான நடிப்பா நடிச்சிருக்கிறாங்க. தளபதி விஜய், இளைய தளபதி விஜய் வளமையா வர்ற குறும்புத்தனங்கள், அவரினுடைய டெரர் ஃபைட் சீன் எல்லாமே மிக்சிங்கா வந்து வேற லெவல்ல சம்பவம் பண்ணிருக்கிறார். முக்கியமா சொல்ல போனோம்னா இந்த படத்துல வந்து மட்ட சோங்ல நல்ல ஒரு வேற லெவல்ல த்ரிஷாவோட சேர்ந்து ஒரு டான்ஸ் ஒன்று ஆடுவே. அது பாக்குறதுக்கு ரொம்ப ரொம்ப ஜாலியா இருக்கும், ரொம்ப ரொம்ப வெறித்தனமாகவும் இருக்கும். அந்த மட்ட சாங்கம் வந்து நல்லா அமைஞ்சிருக்குது. பாட்டுகள் வந்து பாத்தீங்கன்னா விசில் போடு, மட்ட சாங் இதெல்லாம் பாத்தீங்கன்னா நல்லா ஸ்பார்க் சாங் இதெல்லாம் வந்து தியேட்டர்ல பார்க்கும்போது நல்லா இருக்கு. நம்ம குறைகள் சொல்ற அளவுக்கெல்லாம் பெருசா அதுல எல்லாம் நம்ம எதுவுமே சொல்ல முடியாது. ஆனா இந்த பேக்ரவுண்ட் மியூசிக் BGM தான் தகர டப்பா மாதிரி பண்ணி விட்டுருங்க. மற்றபடி படம் பார்க்கலாம். இன்னொரு தடவை நம்ம போய் பார்க்கணுமான்னு கேட்டீங்கன்னா குடும்பத்தோட போய் பார்க்கலாம். தனியாகவும் ஒரு தடவை போய் பார்க்கலாம், குடும்பத்தோட இன்னொரு தடவையும் போய் பார்க்கலாம். ரெண்டு தடவை நீங்க பார்க்கக்கூடிய படம் தான். நல்லா இருக்குது, எனக்கு பிடிச்சிருக்குது.